ஆளலும் நன்று. கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று பெரியவர்கள் சொன்னார்கள்.
ஹலோ ஹலோ.
அப்படி இந்த ஆலயத்தினுடைய பழமையான ஆலயம், மூவாயிரம் ஆண்டு பழமையான ஆலயத்தை அற்புதமான முறையிலே திருப்பணிகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள், செய்திருக்கிறார்கள்.
ஆ சொல்லுங்க மாமா. ஆ ஆ இங்கே ஊரில் தான் இருக்கேன். கேட்குதா? புரியல.
அந்த பழமையான ஆலயமாக அற்புதமாக இந்த பழைய காலத்துல கோயிலுக்குள்ள சுரங்கம் இருக்கும்னு சொல்லுவாங்க.
கோயில் கோயிலில் சவுண்டு கேட்குது. நீ வீட்டுக்கு வந்துட்டீங்களா?
அதே மாதிரி இந்த ஆலயத்துல சுரங்கமும் இருக்கிறது.
ஓ, பத்து மணி ஆயிடுச்சா?
நல்ல கர்ப்ப கிரகம், அர்த்த மண்டபம், சபா மண்டபம், மகா மண்டபம், அநேக மண்டபங்கள் எல்லாம் பழைய காலத்தில் உள்ள அந்த சாஸ்திர முறைப்படி அற்புதமான முறையில் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது.
ஓ சரி சரி சரி. அப்புறம் பஸ் இருந்தால் உங்களுக்கு போகிறதுக்கு? ஆ ஆ ஆ.
இந்த ஆலயத்தில் பீமன் பூஜை செய்திருக்கிறார்.
சரி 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 சரி.
சூரியன் அற்புதமான முறையில ரெண்டு சூரியன் இருக்கிறார்.
சரி மாமா, என்ன சும்மா தானே அடிச்சீங்க? நான் அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அடிக்கட்டா?
உயர்ந்த நிலையில ஒரு சூரியன் இருக்கிறார்.
ஏன்னா சவுண்டு கேட்கல.
இப்போதும் சிவபூஜையில உள்ள சூரியனும் இருக்கிறார்.
சரி ஓகே.
அப்படி இந்த கும்பாபிஷேகத்துல இந்த மூன்றாவது நாளாக மகாயாகம் பூஜை ஹோமங்கள்லாம் நடைபெறுகிறது. ஒரு குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும்னா அவளுக்கே பூஜை ஹோமங்கள் பண்ணா போதும். ஆனா இங்க உள்ளவருடைய உள்ளம் என்னன்னா அந்த உலகமே சேமமா இருக்க வேண்டும் என்று அற்புதமான முறையில இந்த கும்பாபிஷேகத்தை ஏற்பாடு செய்து வெகு விமர்சையான முறையில நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கும்பாபிஷேகத்துல நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குருவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி பூட்டு உடைத்தாண்டே ஒரு சித்தர் பாண்டார். நாலாறு பத்து மாதம் எப்படி ஒரு தாயினுடைய வயிற்றுல குழந்தை இருந்து வெளியில வருகிறதோ இந்த கும்பாபிஷேகத்துக்கு சங்கல்பம் பண்ணிக்க வல்ல விருப்பம் உள்ளவர்கள் யாகசாலை முன் வந்து சங்கல்பம் செய்து கொள்ளலாம். இந்த கும்பாபிஷேகத்துடைய யாககரணம் மூன்று கணங்களாக வைத்து பூஜை செய்த கலசம் இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன், பிரம்மன், விஷ்ணு என்றும் லோகபாலகர் இந்திராதி திக்பாலகர்கள்னு அஷ்ட திக்பாலகர்கள் எல்லாம் பூஜை பண்ணி வைக்கிறார். நந்தி, மகாகாலன், பிருங்கி, விநாயகன், ரிஷபன், சந்தன், தேவி, சண்டிகேஸ்வரன் இப்படி யாகசாலையில சுற்றி நிறைய கலசங்கள்லாம் வச்சிருக்காங்க.
உட்காருங்க, இதோ வரேன்.
அந்த கலசங்கள்லாம் எதுக்காக வச்சிருக்காங்க? நம்ம வீட்டுல கல்யாணம்னு சொன்னா உறவினர்கள் வருவது போல இந்த கும்பாபிஷேகத்துக்கு அதாவது நந்தி, மகாகாலம், பிருங்கி, விநாயகன், ரிஷபன், சந்தன், தேவி, சண்டிகேஸ்வரன் எட்டு பர்சனல் செக்ரட்டரியாக சுவாமிக்கு வந்திருக்கிறார். அப்படி இந்த யாகசாலையில மகாலட்சுமிக்காக ஒரு கலசம் வச்சிருக்கிறோம். விநாயக பெருமான் விக்னம் இல்லாமல் நடைபெறுவதற்கு விநாயக பெருமானுக்கு கலசம் வச்சிருக்காங்க. அப்படி இந்த யாகசாலையில கிட்டத்தட்ட ஒரு இருநூறு கலசத்துக்கு மேல வச்சு பூஜை எல்லாம் செய்து வைத்திருக்கிறார்கள். எல்லோரும் இந்த கலசம் வாங்குவதற்கு டோக்கன் செய்து கொண்டு ஐயப்பன் இடத்துலையும் ராகு இடத்துலையும் ராஜி இடத்துலையும் டோக்கன் பெற்று எல்லாரும் அந்த கும்பாபிஷேகம் ஆனவொடனே பண கலசத்தை வாங்கி கொண்டு பூர்ண கும்பத்தோடு நீங்க எல்லாரும் வீட்டுக்கு போகணும். இந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்தோம், அதுவும் சொர்ண பாத்திரம்னு பேர். இந்த மண் கலசம் தான் பழைய காலத்துல ரொம்ப விசேஷமா சொல்லுவாங்க. அந்த சொர்ண பாத்திரம் பூர்ண கும்பம்னு பேரு. அந்த கும்பாபிஷேகம் ஆனவுடனே நீங்க எல்லாம் பூர்ண கும்பத்தோட வீட்டுக்கு போய் எல்லா நலன்களையும் பெற வேண்டும் என்று நிர்வாகத்தர்கள் நான் ஒரு இருநூறு கலசங்களுக்கு மேல வைத்திருக்கிறார்கள். ஆனா நீங்க எல்லாம் உடனே டோக்கன் வாங்கினவங்களுக்கு தான் அந்த கலசம் கொடுப்பாங்க. அதனால ஐயப்பன் இடத்துலையும் ராஜேஸ்வரனுடைய இடத்துலையும் அந்த பணத்தை கொடுத்து அந்த டோக்கனை வாங்கி எல்லோரும் நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியமா இருக்க பிரார்த்திக்கிறோம். இந்த சங்கல்பம் செய்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் யாகசாலை சுவாமி யாகசாலை மூலம் சங்கல்பம் செய்து கொள்ளலாம். அப்படி இந்த யாகத்துல அந்த கும்பத்துல ஜலத்தை வச்சிருக்காங்க, குண்டத்துல அக்னியை வச்சிருக்காங்க. நெகட்டிவ் பாசிட்டிவ்னு ரெண்டு விதமான ஆற்றல். இறங்கி அருள் பாலிக்கக்கூடியது ஒண்ணு, ஏறி அருள் பாலிக்கக்கூடியது ஒன்று. ஜலம் இறக்கம் உள்ள இடத்துல ஆண்டவனுடைய அருள் இறங்கி நமக்கெல்லாம் கிடைக்கும் என்று சொல்வார். அப்படி சர்வா தேவதா ஆபஹா, தெய்வ தெய்வம் எங்க இருக்குன்னு பெரியவங்க கண்டுபிடிச்சாங்கன்னா ஜலத்துலதான் இருக்கு. ஜலம் இல்லாம எந்த பொருளையும் உற்பத்தி செய்ய முடியாது. அப்படி ஜலத்துல இறையருள் நிறைய இருப்பதனாலதான் ஜலத்தை கும்பத்துல ஜல வைத்து அந்த கும்பத்திலே பூஜை எல்லாம் செய்கிறார்கள். சர்வா தேவதா ஆபஹா. அந்த மந்திரங்களை சொல்லி ராத்திரி படுத்து தூங்குறோம். காலமுறை பார்த்தீங்கன்னா உடம்பு அசதியா இருக்கு. என்னடா அதுக்குள்ளேயும் பொழுது விடிஞ்சு போச்சு, இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கலாமே அப்படின்னு நினைச்சுன்னு பிறண்டு பிறண்டு படுத்துட்டு இருப்பாங்க. ஆனா நல்ல ஜலத்துல ஸ்நானம் பண்ணினோம்னா அந்த ஜலத்திலேருந்து ஒரு மின் பவர் நம்ம சரீரத்துக்கு ஏற்படுது. அதே மாதிரி இந்த கும்பத்துல ஜலம் வச்சிருக்காங்களே, அந்த ஜலத்துல எல்லா தெய்வங்களும் இருப்பதனாலே தான் கும்பத்துல ஜலத்தை வச்சாங்க. சொல்லுவாங்களே, இறக்கம் இருக்கிற இடத்துல ஆண்டவனுடைய அருள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த கும்பத்துல ஜலம் வைத்திருக்கிறாங்க, குண்டத்துல அக்னி வச்சிருக்காங்க. அக்னி ஏறி அருள் பாலிக்கக்கூடியது. மின்சாரம் எப்படி அனல் மின்சாரம், புனல் மின்சாரம்னு மேட்டூர்ல ஜலத்துல மின்சாரம் உற்பத்தி பண்றாங்க, நெய்வேலியில அனல்ல மின்சாரம் உற்பத்தி பண்றாங்க. இப்ப நம்ம இங்கேயும் அதான் மூணு நாளா என்ன செய்யறோம்னா கும்பத்துல ஜலம் வச்சிருக்கோம், குண்டத்துல அக்னியை வச்சிருக்கோம். இது மூணு இதுல நிறைய சுவாமியை பூஜை பண்ணி அந்த சுவாமியுடைய மூல மந்திரங்கள் எல்லாம் ஹோமம் பண்றோம். நிறைய வேத பாராயணங்கள், தேவார திருமுறை பாராயணங்கள் எல்லாம் நன்றாக செய்கிறோம். அப்படி செய்து இந்த கலசத்தை இப்ப பாருங்க, ஸ்பரிசா குறி நாடி சந்தானம் தத்தார்த்தனன்னு இங்கிருந்து ஒரு கர்ப்ப கயிறு வழியா மூன்று நாள் செய்யப்பட்ட யாகத்தினுடைய சக்தியை அந்த கர்ப்ப கிரகத்துல உள்ள அந்த மூலஸ்தானத்துல உள்ள சிவபெருமான இடத்துல கொண்டு சேர்க்கிறோம். எங்கேயாவது கர்ப்ப கிரகத்துல ஜன்னல் வச்சிருக்காங்களான்னா ஜன்னல்லாம் இருக்காது. அதுக்கு கர்ப்ப கிரகம்னு பேரு. தாயினுடைய வயசுல குழந்தை இருக்கா மாதிரி அந்த கர்ப்ப கிரகத்துல இறையருள் இருக்கிறது.
அந்த
அப்படியா? இதெல்லாம் பழசா?
வாயு வாயு இதெல்லாம். அதனால இந்த மூணு சக்தியும் சேர்ந்துதான் ஒரு உருவமா இருந்து நமக்கு அருளை கொடுக்கிறது. அப்படி மூன்று நிலை பிரம்ம பாகம், விஷ்ணுபாகம், ருத்ரபாகம், முப்பத்தாறு தத்துவங்களை எல்லாம் இந்த இடத்துல பூஜை ஹோமங்கள் செய்து அதை மூன்று பகுதியாக பிரித்து பூஜை ஹோமங்கள்லாம் செய்து இந்த இறை அருளை கர்ப்பகத்தில் கொண்டு போவதுதான் பரிசாகுதி நாடி சந்தானம் தத்துவார்த்தனைன்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த ஆலயத்துல கும்பாபிஷேகம் புனராவர்த்தன கும்பாபிஷேகமா செய்து சொல்றாங்கல்ல, இப்ப அங்கெல்லாம் மின்சாரம் கொடுக்கலையானாலும் நம்ம ஊருக்கு டிரான்ஸ்பாரம் இருந்து நமக்கு எவ்வளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தான் நம்ம வீட்டுக்கு நம்ம மின்சாரம் கொடுக்குறாங்க. அது மாதிரி இந்த ஆலயம் வந்து அருள் டிரான்ஸ்பாரம். இந்த கும்பாபிஷேகம் ஆன அப்புறம் நல்லா பாத்தீங்கன்னா லட்சுமி கடாட்சம். நீங்க எதை நினைச்சாலும் இந்த கோயில்ல வந்து கேட்கவே வேண்டாம். அரண்மாத்திரேனா சந்தோஷம். அப்பா சாமி என்னுடைய கல்யாணத்துல வந்து எங்க குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், நல்ல சொன்னதை கேட்கிற மாப்பிள்ளை வரணும், நல்லா கல்யாணம் ஆகணும், நல்லா மருமக வரணும், இதெல்லாம் நீங்க மனசுல நல்லது. அந்த கும்பாபிஷேக நேரத்துல எல்லாரும் கூட்டு வழிபாடுன்னு ஒருத்தரா செஞ்சோம்னா கொஞ்சம் லேட் ஆகும். ஆனா எல்லாரும் கும்பலா இருக்கும்போது சந்தோஷமா இருக்கும்போது வீட்டுல கல்யாணம் நடக்குதுன்னா இந்த கல்யாண நேரத்துல அந்த அப்பா அம்மாட்ட போய் யாராவது அந்த இதெல்லாம் கேட்டாங்கன்னா உடனே அவங்க அதை கொடுத்துருவாங்க. ஏன்னா அப்ப என்ன அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, எதுவும் கேட்க மாட்டாங்க. அது மாதிரி இந்த கும்பாபிஷேகம்ங்கிறத ஞான சம்பந்த பெருமான் பெருஞ்சாதி.
அப்படி இந்த கும்பாபிஷேகத்தை தரிசனம் செய்தோமே ஆனால் நல்ல ஆயுசு விருத்தி ஆகிறது, நல்ல ஆற்றல்கள் எல்லாம் கிடைக்கிறது. இந்த கும்பாபிஷேகத்தினால அந்த அபமருத்து தோஷங்கள் எல்லாம் நீங்கி நீண்ட ஆயுள் கிடைக்கிறது. ஒரு ஐயா என்ன பண்ணாருன்னா கும்பாபிஷேகம் பண்ணணும் மனசுல நினைச்சா உடனே சுவாமி அவருக்கு அருள்வாரு. ஆனா நினைக்கிறதுக்கே அந்த ஆற்றல் தான். இங்கெல்லாம் கும்பாபிஷேகம் அற்புதமான முறையில ஏற்பாடு செய்து தரிசனம் செய்து பெரிய நல்ல ஏற்பாடெல்லாம் செய்திருக்கிறார்கள். அப்படி அந்த கும்பாபிஷேகத்துல எல்லோரும் இந்த அருள் சாம்பாரமான ஆலயத்தை தரிசனம் செய்து ஆலயத்தை பாதுகாத்து நீங்கள் எல்லாம் இறை அருளை பெற வேண்டும் என்று உங்களை நமது சோழம்பேட்டை கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த கும்பாபிஷேகத்துல நிறைய பூஜை ஹோமங்கள்லாம் நிறைய மூன்று தினத்துல நிறைய மூலிகைகள்லாம் ஹோமம் பண்றாங்க. அதுதான் வேதம் சொல்றது. யோ நாரே பிரஜதி சயசோபான் பவதி சமேகாவான் பவதி. நல்ல நெல்பொடியினால ஹோமம் பண்ணினான்னா நல்ல புகழ் கிடைக்கிறது. தோன்றினும் புகழ் தோன்றலா அதனை தோன்றனின் தோன்றாமை நன்றுன்னு வள்ளுவர் சொன்ன மாதிரி ஒரு மனிதன் தோன்றினான்னா நல்ல புகழ் வேணும். அந்த புகழெல்லாம் எதுல கிடைக்கிறதுன்னா அந்த மாதிரி யாகத்துல நெல்பொடி எல்லாம் கொடுக்கணும். அதனாலதான் கல்யாணத்துல கூட எல்லா ஹோமமும் ஐயா பண்ணுவாங்க. ஆனா கல்யாணம் ஆன உடனே பொடியை எடுத்து ரெண்டு பேர் கையிலையும் கொடுத்து அந்த அக்னியை வள வர சொல்லி அந்த அக்னியில போட சொல்லுவாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் வாழ்க்கை துவங்குறாங்க. அந்த வாழ்க்கை நல்ல புகழோடு இருக்க வேண்டும் என்பதற்காக தான் அந்த தம்பதியருடைய கையில இந்த நெல்பொடியை கொடுத்து அந்த அக்னியை வலம் வந்து அந்த அக்னியில சேர்ப்பிக்க சொல்லுவாங்க. அதே அதர்வணம் வேதம் சொல்லுது, யோ தூர்வாங்குரையது சவை திரவனோபவோ பவதி. ஆள் போல் தழைத்து அறிவு போல் வேறு ஒன்றுன்னு ஆறு ஆதாரமாக அருகம்பில் வேறு வரக்கூடியது. அந்த அருகம்பில்ல ஹோமம் பண்ணுவதனால நல்ல செல்வம் கிடைக்குது, அருகால் செல்வம் கிடைக்கிறதுங்கிறத நம்ம ஆகமங்கள் எல்லாம் சொல்லுது.
என்ன காலையில தான். வீ வீட்ல இருக்கு. ஆ அதான் சாப்பிடுதோ, எல்லாம் நல்லா இருக்கும்.
முன்ன போய் யாரையான அருகம்பில்ல சாப்பிடுன்னா இல்ல பாடுன்னா கேட்பான்.
ஆ அம்மா இல்ல, அம்மா ஊர்ல தான் இருக்காங்க. பசங்கள பாத்துட்டு இருக்காங்க.
இப்ப கடையில போய் என்ன கேட்கிறாங்க?
நான் மட்டும் தான் வந்தேன்.
அருகம்பில் ஜூஸ் கொடுங்கன்னு கேட்கிறாங்க. அருகம்பில் விஷங்களை எல்லாம் முறிக்கக்கூடிய ஆற்றல், நல்ல ஆற்றலை எல்லாம் கொடுக்கக்கூடியது அந்த அருகம்புல். நிறைய நல்லா சமைத்தினாலே நெல்லினாலையும் ஹோமம் பண்றாங்க.
சர்வே ஆச்சார்யாः ஸ்வஸ்வஸ்தானேஷு உபவிஷ்ய அனுசந்தாய அனுசந்தாய ஓம் ஆத்ம வித்யாதாभ्यां நமः. ஓம் பிரம்ம விஷ்ணுभ्यां நமः. ஓம் திரியாயானிभ्यां நமः. ஸ்வாமூர்த்திभ्यः அதிபாभ्यां ஓம் சர்வாभ्यां நமः. மன்னிமூர்த்திभ्यः தானிகாभ्यां நமः. வன்னிமூர்த்திभ्यः அதிபாभ्यां வசுமதிभ्यः தீதிமதிभ्यां நமः. யஜமானமூர்த்திभ्यः அதிபாभ्यां உக்ராभ्यां நமः. சிங்கராभ्यां நமः. அர்க்கமூர்த்திभ्यः அதிபாभ्यां அர்க்காभ्यां நமः. ஜஸ்னாभ्यां நமः.
ஆ வா வா, நல்லா இருக்குல்ல?
ஜலமூர்த்திभ्यः அதிபாभ्यां भवाभ्यां நமः. ககனாभ्यां நமः.
ஆ, ஒரே ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணு.
வாயுமூர்த்திभ्यः அதிபாभ्यां மகேஸ்வராभ्यां நமः. சரஸ்வதிभ्यां நமः.
ஆ
யுத்தமூர்த்திभ्यः அதிபாभ्यां மகாவீராभ्यां நமः. தாத்ருभ्यां நமः.
ஆ எல்லாம் நல்லா இருக்கும்.
ஆசன.